அறிவோமா பொங்கல் வினாடி வினா. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று நம் AlmiMeenu Official சேனல்ல பொங்கல் சிறப்பு வினாடி வினா பார்க்க போகிறோம். பொங்கல் பண்டிகை எந்த தமிழ் மாதத்தில் கொண்டாடப்படுகிறது?
சரியான விடை
தை.
பொங்கல் என்ற சொல்லின் பொருள் என்ன?
சரியான விடை
பொங்கி வருதல்.
பொங்கல் பண்டிகை மொத்தம் எத்தனை நாட்கள் கொண்டாடப்படுகிறது?
சரியான விடை
நான்கு நாட்கள்.
பொங்கல் பண்டிகையின் முதல் நாள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
சரியான விடை
போகி பண்டிகை.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் இது எந்த நாளுக்கு உரியது?
சரியான விடை
போகி பண்டிகை.
போகி பண்டிகை அன்று எந்த கடவுளை வழிபடுவார்கள்?
சரியான விடை
இந்திரன்.
தைப்பொங்கல் அன்று எந்த கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம்?
சரியான விடை
சூரிய பகவான்.
பொங்கல் வைக்கும் பானையை சுற்றி கட்டப்படும் செடி எது?
சரியான விடை
மஞ்சள் செடி.
பொங்கல் பொங்கி வரும்போது என்ன சொல்லி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள்?
சரியான விடை
பொங்கலோ பொங்கல்.
உழவர்களுக்கு உதவும் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் நாள் எது?
சரியான விடை
மாட்டுப் பொங்கல்.
மாட்டுப் பொங்கல் அன்று நடைபெறும் வீர விளையாட்டு எது?
சரியான விடை
Jallikattu.
தமிழர்களின் முதன்மையான உணவுப் பயிர் எது?
சரியான விடை.
நெல் அரிசி.
காணும் பொங்கல் அன்று மக்கள் எங்கு செல்வார்கள்?
சரியான விடை.
சுற்றுலா மற்றும் உறவினர் வீடு.
திருவள்ளுவர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது?
சரியான விடை.
தை இரண்டு.
பொங்கல் பண்டிகையை வட இந்தியாவில் எப்படி அழைப்பார்கள்?
சரியான விடை.
மகர சங்கராந்தி.
சகோதரிகளின் நலனுக்காக பெண்கள் செய்யும் வழிபாடு எது?
சரியான விடை.
கணுப்பிடி வைத்தல்.
கணுப்பிடி வைக்கும்போது காகத்திற்கு உணவு வைப்பது ஏன்?
சரியான விடை.
முன்னோர்கள் ஆசி பெற.
Jallikattu போட்டியின் வேறு பெயர் என்ன?
சரியான விடை.
மஞ்சு விரட்டு.
பொங்கல் செய்வதற்கு பயன்படுத்தப்படும் மண்பானையின் பெயர்?
சரியான விடை.
பொங்கல் பானை.
பொங்கல் விழாவில் முக்கியமாக இடம்பெறும் இனிப்பு பயிர் எது?
சரியான விடை.
கரும்பு.
சூரியனுக்கு படைக்கப்படும் பொங்கலில் முக்கியமாக சேர்க்கப்படும் பொருள்?
சரியான விடை.
வெல்லம்.
ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் பொங்கல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
சரியான விடை.
சங்கராந்தி.
தை மாதத்தின் முதல் நாளை தொடங்குவது எது?
சரியான விடை.
உத்தராயணம்.
UzhavarThirunal என்று அழைக்கப்படுவது எது?
சரியான விடை.
பொங்கல்.
தை பிறந்தால் பிறக்கும் பழமொழியை நிறைவு செய்க.
சரியான விடை.
வழி.
பொங்கல் வைப்பதற்கு பயன்படுத்தப்படும் அரிசி வகை எது?
சரியான விடை.
பச்சரிசி.
சர்க்கரை பொங்கலுக்கு இனிப்பு சுவைக்காக சேர்க்கப்படுவது?
சரியான விடை.
அச்சுவெல்லம்.
உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடம் எது?
சரியான விடை.
அலங்காநல்லூர்.
பொங்கல் அன்று சூரியன் எந்த ராசியில் நுழைவதாக ஐதீகம்?
சரியான விடை.
மகரம்.
பொங்கல் சமயத்தில் பஞ்சாபில் கொண்டாடப்படும் விழா எது?
சரியான விடை.
லோஹரி.
இதே சமயத்தில் அசாமில் கொண்டாடப்படும் பண்டிகை எது?
சரியான விடை.
பிஹு, போகாலி பிஹு.
இதே நாளில் கேரளாவில் சபரிமலையில் நடைபெறும் விழா?
சரியான விடை.
மகரவிளக்கு.
வெண்பொங்கலில் அரிசியுடன் சேர்க்கப்படும் பருப்பு எது?
சரியான விடை.
பாசிப்பருப்பு.
தமிழர்கள் பாரம்பரியமாக பொங்கலை எங்கு வைத்து சமைப்பர்?
சரியான விடை.
வீட்டு வாசலில், முற்றத்தில்.
பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய தமிழ் மாதம் எது?
சரியான விடை.
மார்கழி.
வாசலில் கோலமிடுவதற்கு பயன்படுத்தப்படும் மாவு எது?
சரியான விடை.
பச்சரிசி மாவு.
அரிசி மாவில் கோலம் போடுவதன் முக்கிய நோக்கம் என்ன?
சரியான விடை.
எறும்புகளுக்கு உணவளிக்க.
சூரிய பகவானின் ரதத்தில் எத்தனை குதிரைகள் உள்ளதாக கூறப்படுகிறது?
சரியான விடை.
ஏழு.
பொங்கல் அடுப்பு எரிக்க பயன்படும் பாரம்பரிய எரிபொருள் எது?
சரியான விடை.
விறகு மற்றும் விரட்டி.
மார்கழி மற்றும் தை மாதங்களில் வாசலில் வைக்கப்படும் பூ எது?
சரியான விடை.
பரங்கிப்பூ, பூசணிப்பூ.
காணும் பொங்கல் அன்று பெண்கள் கைகளை தட்டி ஆடும் ஆட்டம்.
சரியான விடை.
கும்மி.
திருமணமான புதுமண தம்பதிகள் கொண்டாடும் முதல் பொங்கல்.
சரியான விடை.
தலைப்பொங்கல்.
வெண்பொங்கலில் காரத்திற்காக சேர்க்கப்படும் முக்கிய பொருள்.
சரியான விடை.
மிளகு.
பொங்கல் வழிபாட்டின் போது எந்த திசையை நோக்கி வணங்குவர்?
சரியான விடை.
கிழக்கு.
பொங்கல் பானையின் கழுத்தில் கட்டப்படும் பொருள்.
சரியான விடை.
மஞ்சள் கொத்து.
பொங்கல் அன்று பல காய்கறிகள் சேர்த்து செய்யப்படும் கூட்டு.
சரியான விடை.
ஏழு கறிக்கூட்டு படையில் குழம்பு.
காக்கா பிடி வைத்தல் நிகழ்வு யாருக்காக செய்யப்படுகிறது?
சரியான விடை.
சகோதரர்கள் நலனுக்காக.
சூரியனுக்கு நன்றி சொல்லும் விதமாக பொங்கலிடும் நேரம் எது?
சரியான விடை.
அதிகாலை சூரிய உதயம்.
கரும்பின் எந்த பகுதியில் இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும்?
சரியான விடை.
அடிப்பகுதி.
உழவர் என்ற சொல்லின் பொருள் என்ன?
சரியான விடை.
பயிரிடுபவர் விவசாயி.
நன்றி.